நித்திய ராஜா நிர்மலநாதா, நின் பாதம் பணிந்தேன் இக்காலை, நின் பாதம் பணிந்தேன் இவ்வேளை. என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு தோத்திரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய இருதய சிம்மாசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அமர்த்தி கொண்டாடும் பொழுது அவர் ஒருவரே நம்மை ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். வேறு எந்த மனிதர்களுக்கும் எந்த உலகத்தின் பொருட்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து விடாதபடி ஆண்டவரை மட்டுமே நம் நம்முடைய இருதயத்தில் அமர்த்தி அவர் ஆளுகை செய்வதற்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவர் விருப்பத்தை மட்டும் நான் நிறைவேற்ற முடியும். ஆண்டவரை அறியாத பொது ஜனங்கள் தங்களுடைய நேர்மையான வாழ்க்கைக்கு சொல்வது சொல்கிற காரியம் என்னென்னா, என் மனசாட்சிப்படி நான் நடக்கிறேன்னு சொல்லுவாங்க. நல்லதுதான். மனசாட்சி என்பது நமக்குள்ளே இருந்து எது நன்மை எது தீமை என்று உணர்த்துகின்ற ஒரு காரியம். ஆனால் அது வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்குது, Conscience is not the law of God, but it bears witness to the Lord. அது ஆண்டவருடைய சட்டத்திட்டம் அல்ல, ஆனால் ஆண்டவருடைய வழியில் நடப்பதற்கு அது ஒரு சாட்சியாக இருக்கிறது. எல்லா ஜனங்களுக்கும் உள்ள இருக்கிற ஒரு நல்ல என்னன்னா, தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். தப்பு செய்யும் பொழுது நமக்குள்ளே ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு ச சட்டத்திட்டம், நம்மை நாமே சரிப்படுத்துவதற்கு வைத்திருக்கிற ஒரு ஒழுங்குமுறை தான் மனசாட்சி. சில நேரங்களில் சொல்லுவோம், மனசாட்சியே இல்லாமல் இந்த காரியத்தை செய்றியப்பா அப்படின்னு சொல்லுவோம். மனசாட்சி என்பது விண்டோவில் உள்ள ஒரு கண்ணாடி மாதிரி. புதுசாக அந்த கண்ணாடி மாற்றும் பொழுது சூரிய வெளிச்சம் தங்குதடை இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரும். அப்போ வீட்டில் உள்ள அந்த வெளிச்சம் வந்து அந்த சூரிய வெளிச்சம் வீட்டில் தெளிவாக இருக்கும். ஆனால் அந்த கண்ணாடியை துடைக்காமல் விட்டோம்னு வச்சுங்களேன், அழுக்கு அழுக்கு சேர்ந்து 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 கடைசியில் சூரிய வெளிச்சம் பளிச்சுன்னு, அது முத முத மாட்டின போது அந்த கண்ணாடி மாட்டின போது எவ்வளோ பளிச்சுன்னு உள்ளுக்கு வருமோ அது மாதிரி வராது, டிம் ஆகிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக டிம் ஆகிரும். அப்போ மனசாட்சி என்பது எல்லாருக்கும் ஆண்டவர் வச்சுருக்கிறாரு. அந்த மனசாட்சி குற்றமற்றதாக இருக்கணும்னா அங்கே இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்ய வேண்டும். அதைத்தான் பவுலடியார் தன்னுடைய லெட்டரில் இருபத்தி நான்கு இடங்களிலே இந்த கான்சியஸ்னஸை பற்றி சொல்கிறாரு. இந்த கான்சியஸ்னஸ் குறைஞ்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? ஏன் குறையுதுன்னா, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை கொடுக்காதபடி மற்ற உலகத்தின் காரியங்களுக்கு நம்ம கொடுத்து உலகத்தினுடைய பெருமை, பதவி, ஆசை இவைகளெல்லாம் என்னை ஆட்கொ ஆட்கொள்ளும் பொழுது என்ன ஆயிரும்னா, மனசாட்சியை தூக்கி வெளியே வச்சுட்டு மனசாட்சிக்கே பொருந்தாத காரியங்களை செய்ய துணிந்து விடுவேன். அப்போ என்னுடைய மனசாட்சி குற்றமற்றதாக இருக்கணும். அதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பவுலடியார் சொல்கிறார், நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாக இருக்க பிரயாசப்படுகிறேன். ரொம்ப அருமையான ஒரு பிரயாசம். இந்த மனசாட்சியை வெளியில் எடுத்து வச்சுட்டு செய்யும் பொழுது தான் குற்றங்கள் செய்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் விரோதமான பகைமை, விரும்பத்தகாத காரியங்கள், எரிச்சல் உண்டாக்குற காரியங்களை நாம் செய்கிறதை பார்க்கிறோம். இப்போ மனசாட்சி வந்து என்பது எனக்கு நான் எனக்குள்ளே நான் சரியாக நடப்பதற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை. இது சரியாக இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பு ஜபமும் சரியாக இருந்துச்சுன்னா இந்த மனசாட்சி குற்றமற்றதாக இருக்கும். இல்லைன்னா ஒரு அதை விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், அந்த மனசாட்சி தூக்கி வெளியே வச்சுட்டு மற்றவர்கள் விரும்பாத காரியங்களை தான் செய்வதற்கு துணிகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, மனசாட்சி உள்ளவர்களாய் நான் தெளிவுள்ள குற்றமற்ற மனசாட்சி உள்ளவனாக இருக்கணும்னா அதுக்காக பிரயாசப்படுங்க. பிரயாசம் எப்படி படணும்னா என்னுடைய வார்த்தையினால் நிரம்புங்க, பரிசுத்த ஆவியானவருடைய கிருபையினால் நிறைங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு வெளியே போய் விடாதபடி ஃபுல் ஃபுல் எப்பயுமே என் பாதத்தில் உட்காந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்வேன்னு சொல்லி பவுலடியார் வந்து அதை வலியுறுத்துகிறார். இன்றைக்கு அதுக்காக பிரயாசப்பட பவுலடியாரை போல் நானும் பிரயாசப்படணும். அதனால தான் ஒன்று ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தில் மீண்டுமாக அந்த கொரிந்து சபைக்கு. ஏன்னா கொரிந்து சபையில் மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. ரொம்ப சங்கடமாக ப பவுலுக்கு வந்து நான்கு லெட்டர் எழுதியிருக்கிறார் இந்த கொரிந்து சபைக்குன்னு சொல்லி வேத பத ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. நமக்கு ரெண்டு லெட்டர் தான் இருக்குது, நான்கு லிட்டர் கொடுக்கப்பட இல்லை, ரெண்டு லிட்டர் தான் இருக்குது. அந்த ரெண்டு லிட்டர்லேயே குறிப்பாக ரெண்டாவது லிட்டரில் வேதனைப்படுகிறார், உபத்திரவப்படுகிறதெல்லாம் சொல்கிறாரு. எவ்வளவோ அவர் அட்வைஸ் பண்ணியும் இந்த முதல் லெட்டருக்கும் ரெண்டாவது லெட்டருக்கும் இடையில ஒரு தடவை எபேசு இதுக்கு கொரிந்து சபைக்கு வந்து டீச் பண்ணுறாரு, யாரும் கேட்கல. மனசாட்சியை தூக்கி வெளியே வச்சுட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஒன்று கூடிட்டாங்க. சபை மக்கள்லாம் ஒன்று கூடி பவுலடியாரை எதிர்க்கிறாங்க. விளைவு, ஆண்டவரை வெளியே தள்ளிவிட்டு தங்களுடைய இஷ்டப்படி நடக்கின்ற ஒரு கூட்டமாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு தான் அவர் சொல்கிறாரு, ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் பன்னெண்டாவது வசனத்தில், மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடவாமல். இன்றைக்கி ஞானம்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய ஞானத்தை நம்ம செயல்படுத்தாதபடி என் மாம்சம் என்ன விரும்புதோ அதைத்தான் செய்கிற அளவிற்கு எல்லாரும் சபை தலைவர்களிலிருந்து எல்லாருமே மாறி போய் மனசாட்சியை இழந்து போய்விட்டோம். மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடவாமல் தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லுகிற சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாக இருக்கிறது. மற்றவங்க என்ன பேசுனாலும் எங்களுக்கு கவலை இல்லைப்பா, மற்றவங்க என்ன தான் எங்கள் மேலே குரோதமாக இருந்தாலும் பரவ க கவலை இல்லை, என்ன இவ்வளோ தூரம் நன்மை செய்தும் என் மேலே நீங்கள் விரோதமாக இருக்கீங்களே அப்படின்னு பவுலடியார் கவலைப்படலை. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சந்தோஷம்னா, நாங்கள் என்ன பண்ணோம்னா மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடக்கலை, நீங்கள் மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடு நடக்கிறீங்க, நாங்கள் அப்படி நடக்கலை. தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடம் இல்லை, கபடம் இல்லாத திவ்ய உண்மையோடே நடந்தோம். ரொம்ப அருமையான வார்த்தைகள். கபட நாடகம் போடுகின்ற மக்கள் கூட்டம் பெருகிட்டாங்க. ஆனால் பவுலடியார் சொல்கிறாரு, மாம்சத்திற்கேற்ற ஞானத்தின்படி நாங்கள் நடக்கலை, அதே நேரத்தில் கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம். இது எங்களுக்கு எங்கள் மனசு எங்களுக்கு சாட்சியாக இருக்குது. எங்கள் மனசு குற்றமற்ற மனசாட்சியாக தெளிவாக இருக்குது. காரணம், நாங்கள் இயேசுவை போல நடப்பதற்கு பிரயாசப்படுகிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலே நானும் நீங்களும் வரணும். அப்போ சமாதானம் இருக்கும், பகைமை இருக்காது, தீமைக்கு தீமை செய்ய மாட்டோம், தீமைக்கு நன்மை செய்வோம். கிறிஸ்துவ வாழ்விலே லேர்னிங்கும் லிவிங்கும் ஒரே மாதிரி இருக்கணும்.
படிக்கிறது ஒன்று, பேசுகிறது ஒன்று, வாழ்க்கை ஒன்றுன்னு இருந்துச்சுன்னா அது கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவதற்கு ஆண்டவருடைய வார்த்தையினால் நிரம்புவோம். எது சரி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரோ அதை மட்டும் செய்ய துணிவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார், உன்னதத்தில் அமர வைப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.